Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எவ்வளவு பெரிய ஒரு கடினம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு சாதாரண மனிதனுடைய கனவு கூட என்னவாக இருக்கும் அப்படின்னு சொன்னாக்கா, எனக்கென்று ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே நினைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் அதற்கான நேரம் ஒதுக்குதலோ அல்லது அதற்கான பணத்தை தேடுவதோ நிறைய முயற்சி எடுக்கணும். அத்தனை முயற்சி எடுத்த பிறகும் வீடு என்பது வந்து நாம் நினைத்த மாதிரி வருகிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா ஒரு கேள்விக்குறியாக கூட இருக்கும். அதை எல்லாம் உடைத்து இன்றைக்கு மிக பிரம்மாண்டமாக மிக அழகாக ஒரு வீட்டை கட்டித்தரக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி இங்கே வந்திருக்கிறோம். அதனுடைய ரிலேஷன்ஷிப் ஆஃபீஸர் வந்து நம்ம வந்து சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் சொல்லுங்கள், உங்களுடைய அலுவலகம் மட்டுமில்லை, உங்களுக்கு நீங்கள் கட்டியிருக்கிற பில்டிங்கையும் நாங்கள் பார்த்தோம், பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்தது சார்?
இல்லை மேடம், முதல்ல 2004இல் சாதாரணமாக தான் அந்த ஒரு அதாவது வரைபடம் அந்த மாதிரி போடுற மாதிரி தான் அந்த அலுவலகத்தை ஆரம்பிச்சது. அது போக நாளுக்கு நாள் அப்படியே வர வர அதுக்கப்புறம் இன்றைக்கு வந்து ஒரு அதை அசுர வளர்ச்சின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு திருநெல்வேலியை தலைமையிடமாக கொண்டு யெகோவா நிசி டிசைன் பில்டு பிரைவேட் லிமிடெட் என்ற பேரில் நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்களுடைய கிளைகள் இருக்குது. இது வந்து பாண்டிச்சேரியினுடைய கிளை. தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் எந்த மூலை முடுக்காக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பாண்டிச்சேரியில் எந்த இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் விரும்புகின்ற மாதிரி உங்கள் கனவு இல்லத்தை தரமான முறையில் மிகச்சிறந்த முறையில் குறித்த காலத்திற்குள் செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு உயர்வான எண்ணத்தோடு நாங்கள் எங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம்.
பார்க்கும்போதே ரொம்ப பிரம்மாண்டமாக தெரியுது, ரொம்ப அழகாக தெரியுது. அதோட உங்களுடைய லோகோ வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அந்த என்ன வடிவமைப்பில் அந்த லோகோவை கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லலாங்க சார்?
இது ஒரு சிம்பிள் லாஜிக்கு. அது JNA, அதாவது ஃபஸ்ட்டில் ஆரம்பிக்கும் போது இந்த நிறுவனத்தின் பெயர் வந்து யெகோவா நிசி ஆர்ச் பாம் அப்படின்றது இருந்தது. அதை வந்து JNA என்ற அப்படி அந்த 3 எழுத்தை நாங்கள் ஒரு டிசைன் பண்ணுற கம்பெனிக்காரங்க, எலிவேஷன் பண்ணுற கம்பெனிக்காரங்கன்றதுனால நாங்கள் அந்த 3 எழுத்தையும் எங்களுடைய கொஞ்சம் எழுத்துலையும் சிறந்த ஒரு இது பண்ணணும்.
எழுத்துலையும் ஒரு
ஏன்னா அது ட்ரேடு நேமு ட்ரேடு சிம்பிள் அப்படின்ற மாதிரி கொண்டு வரணுன்றதுக்காக அது எல்லாத்துக்குமே அந்த டிசைன் வடிவமைக்கிறது வந்து எங்களுடைய நிறுவனத்தை மேனேஜிங் டைரக்டர் அண்டு அவங்களுடைய துணைவேரும் சேர்ந்தால் அந்த சிம்பிளை உருவாக்கி தந்திருக்காங்க.
எலிமினேஷன் பண்ணிட்டீங்க.
இன்றைக்கி நாங்கள் ஒரு நல்ல சீரிய பாதையில் அந்த சிம்பிளை தலைமை தாங்கிக்கிட்டு தலைமையாக கொண்டுக்கிட்டு நாங்கள் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அப்படி எங்களுக்கு டெல்லியிலேயும் ஒரு அலுவலகம் இருக்குது. எங்களுடைய அதாவது அந்த டிசைன், அந்த எலிவேஷன் இதெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் எங்கள்கிட்ட சிறந்த கட்டட அமைப்பு வல்லுநர்கள் இருக்காங்க. அவங்கள கொண்டு சிறந்த கட்டடங்களை உருவாக்குறதுக்குள்ள அந்த எலிவேஷன் அப்படின்னு சொல்லப்படுற அந்த முன்மாதிரியான வரைபடங்களை நாங்கள் உருவாக்கி கொடுத்துட்ருக்கோம். எங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தரமான உயர்வான அந்த மாதிரி வீடுகளை வந்து எல்லா பக்கமும் பண்ணிகிட்ருக்கோம். வீடுகள் மாத்திரமல்ல, பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், வியாபார நிறுவனங்கள், ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த மாதிரி எந்த மாதிரியான ஒரு நீங்கள் எண்ணத்தில் இருக்கீங்களோ எங்களை நாடி வந்தீங்கன்னா சிறந்த முறையில் தரமான பொருட்களை கொண்டு நாங்கள் நல்ல மாதிரியாக பண்ணி தருவோம்.
சொல்கிறத கேட்கும்போது சார் வந்து நீங்கள் எல்லா விஷயங்கள்லையும் கவனம் செலுத்துகிறீங்க அப்படிங்கிறது புரியுது. ஒரு வீட்டை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட கொண்டு வந்து சொல்லிட்டா போதும், வந்து அதனுடைய முழு நிர்மாணத்தையும் நாங்களே பார்த்துக்கிறோம், அதற்கு வந்து ஃபர்னிச்சரையும் வாங்கி நாங்களே அழகு பண்ணி கொடுக்குறோம். எவ்வளோக்கு எவ்வளோ அதில் கற்பனை நயத்தை கூட செலுத்த முடியுமோ அத்தனை விஷயங்களையும் நீங்கள் கொண்டு வந்து அதில் கொடுக்குறீங்க அப்படின்றது ஒரு அழகான விஷயம். இந்த எண்ணம்லாம் எப்படி வந்ததுங்க சார்? ஒரு வீட்டை கட்டி கொடுக்கணும் அப்படின்னா வீட்டை கட்டினோமா கொடுத்தோமா வெளியில் வந்தோமான்னு இல்லாமல்.
இல்லைங்க, அதாவது எங்களுடைய நிறுவனம் வந்து இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பறந்து விரிஞ்சு இருக்கிற காரணத்தினால எங்களை நிறைய வெண்டாஸு, அதாவது இந்த அந்த தரமான பொருட்களை உபயோகப்படுத்துகிற அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, அந்த பெருசாக பெரிய அளவில் வச்சுருக்கவங்க வந்து நாடி வந்து கேட்கும்போது அவங்கள்ட்ட நாங்கள் சொல்கிற ஒரே இது, தரமான பொருளை எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் தரமான வீட்டை உருவாக்கி கொடுக்கணும் மக்களுக்கு, அதுதான் எங்களுடைய குறிக்கோள் அப்படின்றதுனால அவங்களுடைய ஒத்துழைப்போட இந்த வீடு கட்டணும்னு வர்றவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வீட்டு மேலே தான் கவனம் இருக்கும். அதுக்கப்புறம் எந்தெந்த பொருள் எங்கெங்கே கிடைக்குன்றது அதிகமான ஒரு இது இருக்காது. அவங்களுக்காகவா அவங்களுடைய செயல்பாடு, அந்த அவங்க நினைக்கிற அந்த கனவு இல்லை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்காக நாங்கள் இன்னும் சிரத்தை எடுத்து அவங்க விரும்புகிற மாதிரி அவங்களுக்கு அந்த இன்டீரியரில் உள்ள என்னென்ன விரும்புகிறாங்களோ அதையெல்லாம் சேர்த்து கொடுத்தாதான் நம்ம இன்னும் கொஞ்சம் பேர் வாங்க முடியுன்றதை எங்கள் மனசில் கொண்டு நாங்கள் அதை ஒரு சேவை மாதிரி நினச்சி அவங்களுக்கு தரமான வீடுகளை உருவாக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
பார்க்கும்போது சார் எல்லாமே பிரம்மாண்டத்தின் உச்சமாக இருக்குது. ஒரு சாதாரண ஒரு மனிதன், அதாவது நடுத்தர வர்க்கம் அல்லது அதற்கு கீழே உள்ள மக்கள் வந்து ஒரு வீடை கட்டணும் அப்படின்னு நினச்சா அவங்களுடைய பட்ஜெட் வந்து ரொம்ப குறைவான பட்ஜெட்டாக இருக்கும். ஸோ அதில் நீங்கள் ஏதாவது செஞ்சு கொடுப்பீங்களா சார்?
நாங்கள் வளர்ந்து வர்ற காலங்களில் அப்படி இருந்து தான் இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நிறுவனம் ரொம்ப பெருசு அந்த மாதிரி இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் தனித்தனி ஆட்கள் இருக்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் அதை தாண்டி வந்திருக்கோம். இப்போ குறைஞ்சது மினிமம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு 1400 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து எங்களுடைய அந்த அப்படின்னு ஒரு வரமுறை வச்சுட்டு அதிலேருந்து நீங்கள் அதுக்கப்புறம் எத்தனை ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டாக இருந்தாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அப்போ ஒவ்வொரு வீடு கட்டும்போது அந்த இடத்துல நித்தமும் அந்த செயல்பாடுகளை கவனிக்கிறதுக்காக அந்த இடத்துலையே நாங்கள் வந்து ஒரு சைட் இன்ஜினியர் அவங்கள வச்சிருக்கிறதுனால அந்த இது ஒரே காரணத்துக்காக தான் ரொம்ப சின்ன வீடெல்லாம் பண்ண முடியாமல் ஓரளவு நல்ல தரமான வீடுகளை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் செய்து நாங்கள் நல்ல சிறந்த முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இல்லை, அதுதான் இப்போ எல்லாமே மிக பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது உங்களை வந்து நடுத்தர வர்க்கம் வந்து உள்ள நுழைய முடியாதோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறி அவங்களுக்கும் இருக்கும் இல்லைங்களா? அவங்களுக்கும்.
இல்லைங்க, அப்படி இல்லை. நடுத்தர வர்க்கன்றது வந்து இன்றைக்கி சாதாரணமாக நடுத்தர வர்க்கன்றவங்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் வீடு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி ஒன்றும் அப்படி வேறுபாடு பண்ணுறது இல்லை. சரி, இருந்தாலும் கனவு இல்லைங்கும்போது இன்னும் அவங்களுக்கு பல சிறப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து வாழ்க்கையில் நம்ம ஒரு தடவை தான் வீடு கட்ட முடியும்.
ம்.
அதனால் அதை கொஞ்சம் நல்ல மாதிரி கட்டுறதுக்கு எங்கள் பக்கத்துலேருந்து என்னென்ன உதவிகளெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம். அதனால் கொஞ்சம் தரமான வீடுகளை அவங்களுக்கும் உருவாக்குறதுக்கு வேண்டிய ஆலோசனைகளை கொடுத்து நல்ல நடுத்தர வர்க்கத்தினரும் வீடு கட்டுற மாதிரி உள்ள எல்லா சேவைகளும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். நீங்கள் வந்து சார் இப்போது இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல விஷயங்களையும் இது சார்ந்த மற்ற விஷயங்களையும் உள்ளே எடுத்துகிட்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நிலம் வாங்குறது, அது அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் லோன் வாங்கி கொடுக்குறது, இது மாதிரிலாம் நிறைய சர்வீஸும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க. அது எப்படிப்பட்ட சர்வீஸ்?
இல்லைங்க, உங்களுக்கு நிறைய எல்லாத்துக்குமே அந்த வீடு கட்டுறதை பற்றி ஐடியா இருக்கும். நம்ம வீடு கண்டிப்பாக கட்டணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருப்பாங்க. சிலவங்களுக்கு அவங்க எதிர்பார்க்குற இடத்துல ஒரு இடம் வேணும் அப்படின்றது வந்து அதை தேடி பிடிக்கிறது அவங்களுக்கு சிரமமாக இருக்கும். அப்படின்ற காரணத்துக்காக நாங்கள் அதுக்குன்ற தனியாக ஆட்களை ஏற்பாடு செஞ்சு எந்தெந்த இடத்துல இடம் இருக்குது, உங்களுக்கு எந்த ஏரியாவில் இடம் வேணும் அப்படின்றதையும் விசாரித்து அவங்களுக்கு அந்த இடத்தையும் வாங்கி கொடுத்து அவங்க கையில் ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் வச்சுருப்பாங்க. அதுக்கு மேலே அவங்களுடைய அந்த அவங்களுடைய தரத்திற்கு தகுந்தாற் போல் வேறு ஏதாவது வழியில் அவங்களுக்கு ஃபைனான்ஸுக்கு அது அந்த மாதிரி பேங்கில் உள்ள அவங்களையும் கூப்பிட்டு அவங்களுக்கும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து அந்த மாதிரியும் செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு ஒரு தரமான வீட்டை உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள், லட்சியம் எல்லாமே. அதனால் அது சம்மந்தமாக அவங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்றத எல்லாமே நாங்கள் செஞ்சு அதுக்கு தகுந்த ஆட்களை நிறைய ஏற்பாடு எங்களுடைய நிறுவனத்திலே இருக்காங்க. அந்தந்த ஆட்கள்கிட்ட அந்தந்த பொறுப்பை கொடுத்து கண்டிப்பாக அந்த மாதிரி தொடர்ந்து பணி செய்து கொண்டு இருக்கிறோம். சிறப்பாக சேவையாற்றி கொண்டு இருக்கிறோம்.
உங்களுடைய அந்த வேலைப்பாடுகள்லாம் பார்க்கும்போது நிறைய மார்பிள் நீங்கள் வந்து டேபிள்லாம் கூட மார்பிளில் போட்டு வச்சுருக்கீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது சிறப்பாக அழகாக இருக்குது. ஏன்னா அந்த மார்பிள் கிடைக்காத இடங்கள் சிலது இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இடங்களுக்கு எப்படி அதெல்லாம் கொண்டு
இல்லைங்க, முன்ன வந்து நம்ம வந்து வேறு மாதிரி நம்ம நாட்டுக்குள்ளேயே கிடைக்கிற பொருட்களை கொண்டு நம்ம அப்படி வீடெல்லாம் கட்டிகிட்டு இருக்கோம். அது ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்குள்ள அப்படியே ஒரு மாதிரி மாறி போயிடும். தரையில் பதிக்கக்கூடிய அந்த டைல்ஸு எல்லாமே இன்றைக்கி எல்லா பக்கத்துல இருந்துமே நம்ம இருக்கிற இடத்துக்கு தேடி வரக்கூடிய வசதி வந்து அந்த நிறுவனத்தார் பண்ணி வச்சுருக்காங்க.
வந்துருச்சு?
இன்றைக்கி மக்களும் கொஞ்சம் தன்னுடைய வீடு வந்து இப்படித்தான் இருக்கும், அதாவது கனவு இல்லைன்னு அதுக்காக தான் சொல்கிறோம். அவங்க நம்ம மனசில் என்னெல்லாம் நினைக்கிறோமோ, நம்ம தரை எப்படி இருக்கணும், சுற்றுப்புற சுவர் இருக்கணும், எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நமக்கும் ஒரு நம்மளுடைய வீடை அலங்காரம் பண்ணுறதுல மோகம் இன்றைக்கி உள்ள உலகத்தில் எல்லாருக்கும் வந்ததுனால நாம் அதுக்கு தகுந்தாப்புல அந்த பொருட்கள் எங்கே இருந்தாலும் தேடி பிடிச்சி அவங்களுடைய ஆசையும் கனவையும் நிறைவேற்றி கொடுக்குறோம். இன்றைக்கி அது அது நாகரிகமாகவே போயிடுச்சு. நம்ம வீடுன்னு இருந்தால் தரையில் வந்து இந்த மாதிரி டைல்ஸ் இருக்கணும், டைல்ஸுக்கு தகுந்தாப்புல சுவருக்கு பெயிண்ட் இருக்கணும் அப்படின்ற எண்ணம் மக்களுக்கு ரொம்ப வளர தொடங்கிடுச்சு. ஸோ அதனால் அந்த பணிகளையும் சேர்த்து நாங்கள் எங்களை தேடி வர்ற அந்த அந்த வீடு கட்டணும்னு நினச்சிட்டு அந்த கனவு இல்லத்தை கட்டணும்னு நினச்சிட்டு வர்றவங்களுக்கு அவங்களுடைய விருப்பத்துக்காக எங்களை கொஞ்சம் நாங்கள் தயார்படுத்தி அவங்களுக்காக நாங்கள் பணியாற்றிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக சார். ஏன்னா நம்மளுடைய ஒவ்வொரு முயற்சியும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது தான் தேடி வர்றவங்களுடைய எண்ணத்தையும் நம்மளால் நிறைவு செய்ய முடியும். அது வந்து உண்மைதானது. இதற்கு அடுத்ததான உங்களுடைய சேவைகள் வேறு எந்தெந்த திசையில் இருக்குது சார்?
இப்போ நாங்கள் வீடு மாத்திரம் கட்டுறது இல்லைங்க. இப்போ சிலவங்க வீடு கட்டியிருப்பாங்க, கனவு அவங்களுடைய வியாபார ஸ்தலங்கள் வந்து சின்ன இடமா இருக்கும். அவங்க அதை பெருசாக்கணும்னு சொல்லி சொன்னால் அந்த வியாபார ஸ்தலங்களை பெருசாக அவங்களுடைய விருப்பப்பட்ட மாதிரி அதையும் பண்ணி கொடுக்குறோம். இல்லை அதே மாதிரி இந்த கிளைண்ட்ஸ் எங்கள்கிட்ட வர்ற கிளைண்ட்ஸ் வந்து ஒரு டாக்டராக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆஸ்பத்திரியெல்லாம் பெருசாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கல்வித்துறையில் இருந்தால் இடங்களும் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இதெல்லாம் நாங்கள் எங்கள் ஆட்களை வச்சு அந்த மேட்டர்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி அவங்களுக்கு அந்த தகுந்த இதெல்லாம் கொடுத்து நாங்கள் ஆலோசனைகள்லாம் சொல்லி அவங்களுக்கு பள்ளிக்கூட நிறுவனங்களோ அல்லாட்டு கல்லூரிகளோ அல்லாட்டு அதை சார்ந்த தொடர்பு உள்ள எதாக இருந்தாலும் அந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நிறைவாக இருக்குங்க சார். கேட்கும்போது வந்து ஒரு வீடு அப்படிங்கிறது வந்து சாதாரணமான ஒரு சின்னஞ்சிறு ஒரு காக்கை, ஒரு குருவிக்கு கூட வந்து அதனுடைய கூடை கட்டிட்டு வாழணும் அப்படின்னு தான் ஆசை இருக்கும். பிறக்கின்ற எல்லா மனிதர்களுடைய கனவும் அந்த அந்த வகையில் தான் போய்கிட்டு இருக்கும். எவ்வளவு போராட்டமான ஒரு வாழ்க்கையிலையும் கூட ஒரு மனிதன் தனக்கான ஒரு வீட்டை தேடிக்கொள்றதுல தான் முனைப்பு காட்டுவான். அப்பேற்பட்ட ஒரு கனவு இல்லத்தை நீங்கள் நனவாக்கி கொடுக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது மிகப்பெரிய அளவில் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுடைய எம்டியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எங்களுடைய எம்டி வந்து ஒரு வணக்கத்திற்குரிய நபர் அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி உள்ள எந்த நிலைமையில் நீங்கள் உள்ளே வந்தாலும் சரி, உங்களை வந்து ஒரு சிறந்த வல்லுநரை ஆக்கணும் அப்படின்றது எங்களுடைய கனவு லட்சியம். எங்களுடைய லட்சியமே அப்படித்தான். யார் வந்தாலும் அவங்களுக்கு தகுந்த வேலை கொடுத்து அவங்களுக்கு இந்த நிறுவனத்தில் இருக்கணும் அப்படின்றத வந்து அவங்க மனசில் ஒரு ஆசையாக ஏற்படுத்தி கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லா விஷயங்களையும் பற்றி சொல்லி கொடுத்து எந்த துறைக்காக வர்றாங்களோ அந்த துறையில் அவங்கள ஒரு சிறந்த வல்லுநராக ஆக்கணும். நம்மளுடைய பேரும் நம்மளுடைய நிறுவனமும் எப்பவுமே நல்ல இந்தியா பூரா உலகம் பூரா பரவணும் அப்படின்றது அது ஒரு பக்கம் எங்களுடைய லட்சியமாகவும் நோக்கமாகவும் நாங்கள் அப்படி தான் செயல்படுத்திக்கிட்டு அவர் அதை எங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்கார். அதுக்காக என்னுடைய தனிப்பட்ட முறையில் அவருக்கு நான் நன்றி சொல்லணும். எங்கள் கூட பயணிக்கின்ற எங்களுடைய சக தோழர்கள் எல்லாருமே அவங்களும் அவங்களை சார்ந்தவர்களும் நல்லா இருக்கணும் அப்படின்றது எங்களுடைய நிறுவன தலைவரின் சிறந்த நோக்கம், தலையாய நோக்கம். நாங்கள் அந்த பாதையில் தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் மீண்டும் ஒரு முறை நான் அவருக்கு நன்றியை சொல்லிக்கிறேன்.
இல்லை, எவ்வளோ பேர் உங்ககிட்ட வந்து பணி செய்கிறாங்க சார்?
கிட்டத்தட்ட ஒரு 225லேருந்து 250 பேர் வரைக்கும் என்ஜினியர்ஸு, அப்புறம் கட்டிட அமைப்பு வல்லுநர்கள், அப்புறம் ஆஃபீஸு அலுவலர்கள் அப்படின்னு சேர்த்துட்டு எல்லாருமே சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 200 பேருக்கு மேலே வரைக்கும் நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு இடத்துல கூடி எங்களுடைய கருத்துக்களை பரிமாறுறதுக்குள்ள வசதிகளையும் எங்கள் நிறுவன தலைவர் வந்து எங்களுக்கு செய்து கொடுத்துருக்காங்க.
ஒரு பெரிய நிறுவனத்தையே நடத்தி, அதாவது ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரு வேலையை நீங்கள் வந்து அழகாக, மிக அழகாக நிறைய இன்ஜினியருக்கெலாம் வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கீங்க. இத்தகைய ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அதை வந்து வலிமையானதாகவும் அழகானதாகவும் நீங்கள் செய்து மக்களுடைய மனதை கவர்ந்திருக்கிறீர்கள் என்ற ஒரு விதத்தில் உங்களையும் உங்களுடைய மேலாண் இயக்குனரையும் பாராட்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.